இருக்க நிலைமையில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ரிஷப லக்னாதிபதியான சுக்கிரன் இந்த மீனத்தில் வந்து இருக்கார். மீனத்தில் இருக்கும்போது அவர் உச்சஸ்தானம் பெறுவார். 27 டிகிரியில் உச்சம்னு கணக்கு இருக்குது. 27 டிகிரினா இந்த ஜீரோவிலேருந்து அப்படியே போய் 30 டிகிரி தான் ஒரு ராசி. 27 அடைகிற போது அதி உச்சங்கிறது பேர். இந்த அதி உச்சத்தை அடைகிற போது அந்த 27 டிகிரிலேயோ அல்லது அதுக்கு முந்தின டிகிரியான 26லேயோ அதிகபட்சமாக அந்த ஜாதகருக்கு அந்த சுக்கிரன் என்ன பலன் தரணுமோ அதை தந்துடுவார். இது ஒரு விஷயம். இதை பாயிண்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இருக்கபடி இந்த சுக்கிரன் ஒரு இடத்துல சுக்கிரன் சூரியனோட தான் சுத்தம். சுக்கிரனும் புதனும் சூரியனை ஒட்டியே முன்னையும் பின்னையுமா போவாங்க. அவங்க சூரியனுக்கு ஒரு மாதம் 30 நாள் தான் ஒரு ராசி. இவங்க ஒரு 30 நாள் 35 நாள் வக்ரம் அடையும். 28 டிகிரியை தாண்டாது புதன், 45 டிகிரியை தாண்டாது சுக்கிரன். அதனால சூரியன் அடுத்த ராசிக்கு அடுத்த ராசி போனால் கூட இவர் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருப்பார். இந்த இருந்த ராசியிலே மூணாவது ராசியிலே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருப்பார். அப்புறம் 45 டிகிரி வர்றபோது அங்கிட்டு போயிடுவார். இதெல்லாம் ஒரு தெரிஞ்சுக்கங்க. 19 பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா தான் ஜோதிடத்தை நல்ல விதமாக புரிஞ்சிக்க முடியும். அந்த பலன்கள் ஏன் இப்படியெல்லாம் வித்தியாசமாக நடக்கிறதுங்கிறதுக்கு உண்டான பர்மிட்டேஷன் காம்பினேஷனில் வரக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். சரி, இப்போ சுக்கிரன் இருக்கார். அவர் ஒரு மாதம் தான் இருக்கணும் நியாயமாக பார்த்தா, ஒரு மாதத்தை ஒட்டி தான் இருக்கணும். ஆனால் இந்த தடவை 4 மாதம் இருக்கார். ஜனவரி 29ஆம் தேதியே இது வந்துருச்சு. மேயில் இருக்கும். மே 31 வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு 4 மாதம் 2 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க உத்தேசமாக. இது வரைக்கும் இருக்கும். இருக்கும்போது சுக்கிரன் அந்த நல்ல இடத்துல பொதுவாக அதி உச்சம் முடிஞ்சால் கூட உச்சங்கிற இடங்கிறதுனால அதில் நல்ல விதமாக இருப்பார். அவருக்கு 7ஆம் பார்வை மாத்திரம்தான், கன்னியை பார்ப்பார். ஸோ இது என்ன, கன்னி ராசிக்காரர்கள் அல்லது கன்னியா லக்னக்காரர்கள். கன்னியா பொதுவாக என்ன பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும்னா, கன்னியா லக்னம்னு நான் சொன்னேன்னா 40% தான் பலன் இப்போதைக்கு. கன்னியா லக்னக்காரர்களுக்கு அல்லது கன்னியா ராசிக்காரர்களுக்கு 60% பலன் உண்டாகும் சுக்கிரனால். சுக்கிரன் ஆடை ஆபரண வஸ்துக்கள், போகக்காரகன்னு பேர். பெண்களுக்கு போகக்காரகன். போகம்னா அனுபவிக்கிறது. என்ன அனுபவிப்பாங்க? நகை போட்டுக்குவாங்க, நல்ல வாடமான வீட்டில் இருப்பாங்க, கார் இருக்கக்கூடிய வாய்ப்பு, ஆகணும் ஏதோ ஒன்று இருக்கும். அவங்கவுங்களுக்கு இந்த சுக்கிரன் எப்படிப்பட்டவருங்கிறத பொறுத்து தான் அதெல்லாம். அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பொத்தாம்பதுவில் விஷயத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு 40%, கன்னியா ராசிக்காரர்களாக இருந்தால் 60%க்கும் இதெல்லாம் நடக்கும். சரி, இதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் இருக்கிறார். இவரோட சனி போய் சேர்றார். சனி சேர்ற போது ஆல்ரெடி அங்கே சூரியன் இருக்கார். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை, அதாவது கடும் பகை.
இப்போது ஒரு கடும் பகையில் இருக்குது. ராகு அங்கே தான் இருக்கார். சூரியனுக்கும் ராகுவுக்கும் கடும் பகை. சூரியனோட குறிப்பிட்ட டிகிரியில் சேர்ந்தால் அஸ்தாங்கதம்னு ஏற்படக்கூடிய ஒரு தோஷம் உண்டாகும் சுக்கிரனுக்கு. அந்த டிகிரி கணக்கு இருக்குது. 15 டிகிரி, 16 டிகிரி, 17 டிகிரின்னெல்லாம் கணக்கு இருக்குது. ஆனாலும் அஸ்தாங்கதத்தில் என்னென்னா அது ஒரு சூரிய குளியல் மாதிரின்னு வச்சுக்கணும். குளிக்கிறோம், நம்ம தண்ணீரில் குளிக்கிறோம். அந்த கிரகங்கள் சூரியனுடைய ஒளியில் அந்த வெப்பத்தில் குளிக்கும். குளித்து தன்னை புதுப்பித்து கொள்ளும். அந்த டிகிரி தாண்டினதுக்கப்புறம் அவர் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த அஸ்தாங்கத டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகம் ஒளி மழுங்கி போய் அது செவனேன்னு இருக்கும், எந்த காரியங்களையும் நடத்தாது. இது முக்கியம். ஏன் சில நேரங்களில் நடக்கலைன்னா கிரக யுத்தத்தினால நடக்காது, அஸ்தாங்கத்தினால நடக்காது, இன்னும் தோஷத்தினால நடக்காது. சரி, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ அங்கே புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சூரியனுக்கும் புதனுக்கும் இருந்தால், சூரியன் புதன் சேர்ந்தால் நிபன யோகம். அதுக்கும் அஸ்தாங்கதம் இருக்குது. ஆனால் அவர் எப்பவுமே நெருங்கி இருக்கிறதுனால இந்த அஸ்தாங்கதம் அவருக்கு பெருசாக சொல்லப்படலை. சரி, இருந்தாலும் பேருக்கு இருக்கும். இப்போ சூரியன் ராகு இருக்காருன்னா சூரியனுக்கு தான் பாதிப்பு. இப்போ ரெண்டு கிரகங்களுக்கும் சூரியனால் பாதிப்பை சொன்னோம், புதனுக்கும் சுக்கிரனுக்கும். இவருக்கு ராகுவால் தான் சுக்கிரனுக்கு, இவர் சூரியனுக்கு பலக்குறைவு உண்டாகும். என்ன காரணம்னா கிரகண தோஷம்னு ஒன்று உண்டாகும். அவங்க நிழல் கிரகங்கள். சூரியனுக்கு மேலே பலம் உள்ளவர் ராகு, ராகுக்கு மேலே பலம் உள்ளவர் கேது. அதனால கேது சேர்ந்தாலும் ராகு சேர்ந்தாலும் கிரகண தோஷம் உண்டாகும். கிரகண தோஷத்தில் சூரியன் ஒளிமழுங்கின்னா என்னென்னா தன்னுடைய ஆதிபத்தியங்களை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருப்பார். கிரகணதோஷம். அந்த கிரகண தோஷத்தில் ராகு வைக்கிறது தான் சட்டம். சூரியன் சைலண்ட்டாக இருப்பார், எந்த காரியங்களையும் செய்ய முடியாத அளவில் இருப்பார். சரி, இந்த கலவையான பலன் நடக்குது. இப்போ வந்து சனி அங்கே போயிடுறார். இப்போ யார்? சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை, சூரியனுக்கும் ராகுவுக்கும் கடும் பகை, சூரியனுக்கும் சனிக்கும் கடும் பகை. இந்த மாதிரி கடும் பகை இருக்கக்கூடிய இடத்துல என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராகு, சனி, குரு, கேது இந்த நாலு உலகத்தை சமப்படுத்தக்கூடியது, உலக நிர்வாகங்களில் சம்மந்தம் உள்ள கிரகங்கள். இது என்ன அப்படின்னா, சனி திருத்துவார் உலகத்தை, ராகுவும் தண்டனை கொடுப்பார். ராகு தண்டனை கொடுப்பார், சனி அதை திருத்துவார். கேது வந்து அது ஞான மார்க்கங்களில் திருந்திருக்கக்கூடிய வழிகளை உண்டு பண்ணுவார். ஆனால் மகா குரூரமான கிரகம் கேது. ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. ரௌத்ரம் மகா கோவி. சரி, இது பொதுவான இந்த இதுக்கு வர்றபோதே இப்போ தெரிஞ்சுக்கினா தான் இந்த இடத்தினுடைய விசேஷம் என்னன்னு தெரியும். ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல என்ன நடக்கும், எதெல்லாம் நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இது 29/3 அன்னைக்கு நடக்கும். இது பத்தாதுன்னு சந்திரன் வேறு அந்த வந்து சேர்றார்.
சந்திரன் அங்கே வந்து சேரும்போது சந்திரனை வச்சு தான் பல பலன்களே உண்டாகும். இப்போ ராகுவுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, கேதுவுக்கும் சந்திரனுக்கும் முழு பகை. ராகுவுக்கு சந்திரன்னா முக்கால் அளவுக்கு பகை, பிடியில் இருப்பார். கிரகண தோஷம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டு.